வணக்கம். கலாம் ஆண்டு-5 நாள்-125 திங்கட்கிழமை பிப்ரவரி 17 2025. இன்றைய நம்பிக்கைசெய்திகள். பழங்குடி மலைவாழ் மக்கள் துறை ஒருநாள் முகாம் சென்னையில். சென்னை சேத்துப்பட்டு MSSW கல்லூரியில் பிப்ரவரி 16 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:30 முதல் மாலை 5 மணி வரை தமிழ்நாடு மலைவாழ் பழங்குடியின மக்கள் துறை பொறுப்பாளர்களுக்கான ஒருநாள் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இதற்கான ஏற்பாட்டினை பழங்குடியின மக்கள் துறை மாநில பொறுப்பாளர் திரு ரவி செய்திருந்தார். தொடக்கத்தில் அனைவரும் அறிமுகம் செய்து கொண்டதோடு மலைவாழ் மக்களின் பிரச்சினைகளை பகிர்ந்து கொண்டனர். திரு அன்பு சிறப்புரையாற்றினார். திரு முத்துகிருஷ்ணன் மக்களை ஒருங்கிணைக்கும் சூத்திரத்தை விளக்கினார். திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் நிகழ்ச்சியினை வழிநடத்தினார் என்று சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் தெரிவித்தார். பழங்குடியின மக்கள் துறை ஒருநாள் முகாமில் அத்துறையின் இயக்குனர் உயர்திரு அண்ணாதுரை அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சென்னையில் இன்று நடைபெற்ற நல்லூர் வட்டத்தின் பழங்குடியின மக்கள் துறை ஒருநாள் முகாமில் தமிழக அரசில் அத்துறையின் இயக்குனர் உயர்திரு அண்ணாதுரை அவர்கள் கலந்து கொண்டு நல்லூர் வட்டம் போன்ற தன்னலமற்ற சமூக அமைப்புகளின் துணையோடுதான் அரசின் திட்டங்கள் உரிய மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடிகிறது. இப்போது செயல்படுத்த உள்ள ஒரு திட்டம், டிகிரி முடித்த பழங்குடியின மாணவர்கள் 6 மாதம் தங்கினால் அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்து அரசு போட்டித் தேர்விற்கான பயிற்சியளித்து வெற்றி பெற்றவர்களுக்கு மாநில மத்திய அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்றார். பின்னர் அவருடன் அனைவரும் குழு படம் எடுத்துக்கொண்டனர் என்று திரு ரவி தெரிவித்தார். பாரம்பரிய விவசாயிகளின் தமிழக அளவிலான முதல் மாநாடு ஈரோட்டில் 2025 பிப்ரவரி 15, 16 இரு தினங்கள் ஈரோடு டெக்ஸ்வேலியில் தமிழகம் நெடுகிலும் உள்ள பாரம்பரிய விவசாயிகள் ஒருங்கிணைந்த மாநாடு பாரம்பரிய விவசாயிகளுக்கு புதிய நம்பிக்கையை அளித்திருக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட இந்த மாநாட்டை வேளாண் விஞ்ஞானி சுல்தான் இஸ்மாயில் அவர்கள் வணக்கத்திற்குரிய நம்மாழ்வார் படத்தை திறந்து வைத்து தொடக்க உரையாற்றினார். பாரம்பரிய தானியங்கள், உணவுகள், பாரம்பரிய வாழ்வியலை குறிக்கும் பொருட்கள் மற்றும் மதிப்பு கூட்டப்பட்ட ஆயிரக்கணக்கான பொருட்களை கொண்ட 120 அரங்குகள் இதில் இடம்பெற்றிருந்தன. இதில் உணவு ஏற்பாடுகளை தமிழர் மரபுகளின் சங்கமம் சிறப்பாகவும் சுவையாகவும் செய்திருந்தனர். விழாவினை வழக்கறிஞர் திரு சிவா தொகுத்தளித்தார். விழாவின் நல்லூர் வட்டம் அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா, நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் திரு அன்பு, திரு ஸ்ரீதர், திரு கௌதம், திரு சுகுமார் மற்றும் நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நல்லூர் வட்டத்தின் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்களும் கலந்து கொண்டதோடு இயற்கை வாழ்வியலில் பூச்சிகளின் முக்கியத்துவம் பற்றி ஆய்வு செய்து அந்த பூச்சி உலகத்தை மக்களுக்கு உணர்த்தி வரும் திரு பூச்சி செல்வம் அவர்களை அங்கு சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சியளித்ததாக திரு நாட்ராயன் தெரிவித்தார். கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநாட்டின் நினைவாக மரக்கன்றுகள் கொண்டு செல்ல அக்னி ஸ்டீல்ஸ் நிர்வாக இயக்குனர் திரு தங்கவேலு ஐயா மற்றும் சிறகுகள் திரு விமல் ஏற்பாடு செய்திருந்தனர். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
அவினாசி நாச்சம்மாள் வித்யாவாணி சீனியர் செகண்டரி பள்ளியின் வாழ்வியல் கல்வி 2025 பிப்ரவரி 12 அன்று அவினாசி நாச்சம்மாள் வித்யாவாணி சீனியர் செகண்டரி பள்ளி நிர்வாகம் 48 மாணவ மாணவியர் மற்றும் 4 ஆசிரியர்களுடன் பல்லடத்தில் உள்ள வனாலயம் சுற்றுச்சூழல் மையத்தை பார்வையிட ஏற்பாடு செய்திருந்தது. 100% தேர்ச்சி, 100க்கு 100 மார்க். இதை தாண்டி மாணவர்களுக்கு இந்த உலகத்தை உணரச் செய்ய இப்படி தமிழகத்தில் பல்வேறு நிறுவனங்களின் தலைவர்கள் ஒருங்கிணைந்து சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காக உருவாக்கிய வனாலயம் என்ற சிறப்பானதொரு சுற்றுச்சூழல் மையத்தை பார்வையிட செய்தது மிகவும் பாராட்டத்தக்கது. வனம் நிர்வாக அலுவலர் திரு பிரவீன்குமார் மற்றும் வனம் அலுவலர்கள் இணைந்து வரவேற்று வனம் அமைப்பின் செயல்பாடுகள் குறித்து விளக்கினர். அங்கு சிறப்பு விருந்தினராக திரு யோக ராஜேந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு எளிய முறை யோக கலையை கற்பித்தார். இந்த நிகழ்வின் நினைவாக மரம் ஒரு வரம் திட்டத்தில் அரச மரக்கன்று நடவு செய்து மாணவர்களுக்கு புதிய பார்வையை அளித்ததாக இந்த மாணவர்கள் குழுவை வழிநடத்திய உடற்கல்வி ஆசிரியர் திரு கார்த்திக் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து வீணாஸ்ரீ.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.